இங்க ஊடகத்துல என்ன ஆகுதுன்னா, டாக்டர் கிருஷ்ணசாமி மட்டும்தான் அந்த தேவேந்திர குல அவர் மட்டும்தான் வழக்கு போட்டதா, அந்த புதிய தமிழகம் அவங்க மட்டும் வழக்கு போட்டதா இங்க பரவலா பேசப்படுது. ஆனா பறையர் சமூகத்திலிருந்து திரு பேராசிரியர் கதிரவன் வழக்கு போட்டிருக்காரு. எதுக்கு? உள்ஒதுக்கீடுக்கு எதிரா. திரு சாமுவேல் பறையர் ஐயா அவர் போட்டிருந்தாரு. டாக்டர் திரு சேக்கு தமிழரசன் அவரும் வழக்கு போட்டிருக்காரு. இப்ப நான் திரு ஏர்போர்ட் மூர்த்தி இப்படி எல்லாம் வந்து ஊடகங்கள்ல, பொது ஊடகங்கள்ல இந்த உள்ஒதுக்கீடுனால் ஏற்படுகின்ற பறையருக்கு ஏற்படுகின்ற தீங்குகளை பத்தி தொடர்ச்சியா ஊடகங்கள்ல நாங்க பேசிட்டு வரோம். ஆனா இந்த ஊடகங்கள் நாங்க பேசுற விஷயங்கள் நாங்க பேசிட்டு வரோம்ல, எங்களெல்லாம் ஒரு பொருட்படுத்தாமல் அவர் மட்டும் சொல்றாங்க. ஆனா ஒட்டுமொத்தமா சொல்லணும்னா உள்ஒதுக்கீடு என்பது பறைய தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எதிரானது. இந்த மக்களை மீண்டும் பழைய நிலையில், ஏழ்மை நிலையில் தள்ளுவதற்கு திரு கருணாநிதி அவர்களுடைய சூழ்ச்சியில் இங்கு நம்ம வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம். தாய்மொழியை, அவர் தாய்மொழியை கொண்டவர்களை வளமாக்குவதற்கு திரு கருணாநிதி செய்த பச்சை துரோகம் தான் இந்த முதுகுடி தமிழர்களுக்குன்னு தான் நான் இதில் சொல்றேன்.